அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காடை கூண்டை பற்றின உள்ள வீடியோ தான். நம்ம அந்த கூண்டு வந்து முதல்ல எங்கே போகுது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இது வந்து ஒரு அடுக்கு கூண்டு. நம்ம இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரம் ரூபா. ஒரே அடுக்கு தான் இருக்கும், நூறு காடை போடலாம். அந்த கீழே கவரில் வந்து பார்த்திங்கன்னா பக்கெட் எல்லாம் வச்சு நாங்கள் ரெடி பண்ணி கட்டி வச்சுருக்கோம். உள்ளே இற பைப்பு வச்சுருக்கோம், நிப்பிள் சிஸ்டம் ரெடி பண்ணியிருக்கோம். ஹெச்எம் டேரெக்டாக கீழே விழுந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரம் ரூபா வரும். நம்ம இது முதல்ல எங்கே போகுது அப்படின்னா நவீன், அவங்க பேர் வந்து நவீன். இது வந்து தாராபுரத்துக்கு போகுது. நம்ம அவங்க பேர் வந்து நவீன். அவங்க அந்த கூண்டு வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது அவங்களுக்கு போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா நூறு காடை கூண்டு தான், சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரெண்டு அடுக்காக இருக்கும், கீழே ஒரு அடுக்கு மேலே ஒரு அடுக்காக இருக்கும். இதோட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. இது கீழே ஒரு அடுக்கு மேலே ஒரு அடுக்கு. அந்த எச்சம் வந்து நடுவில் ஒரு சின்ன கவர் கொடுத்துருப்போம். அந்த கவரில் எச்சம் விழுற மாதிரி இருக்கும். அதை க்ளீன் பண்ணி அப்பப்போ எடுத்து தூர போடுற மாதிரி இருக்கும். ரெண்டு அடுக்கு. இதுக்கும் அதே மாதிரி சேம் தான். இந்த முட்டை உருண்டு வர அந்த வலையெல்லாம் அப்படின்னா கெட்டி வச்சுருப்போம். ஏன்னா பாசலில் டேமேஜ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக வளைச்சி கட்டி வச்சுருப்போம். அந்த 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 கயிறை மட்டும் அவுத்துட்டு லைட்டாக அதை நிமித்தி விட்டாங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை உருண்டு வெளியில் டேரெக்டாக வர ஆரம்பிச்சிடும். எல்லா கூண்டுக்குமே நாங்கள் இப்படி தான் பார்சலில் இப்படி தான் நாங்கள் பண்ணுவோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த கவரில் பக்கெட்டு, ஓஸு, அது கதவுக்கான கிளிப்பு எல்லாம் இருக்கும். நம்ம மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே என்ன செஞ்சுருப்போம், இந்த மாதிரி கட்டி கொடுத்துருப்போம். நம்ம அந்த கவனிங்க பாருங்களேன், இதே மாதிரி தான் எல்லா சிம்டம்ஸ்க்கும் எல்லாத்துக்குமே எல்லா கூண்டுக்கும் நாங்கள் இதே மாதிரி தான் பண்ணி கொடுப்போம். இதோட ப்ரைஸ் வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. நம்ம இவங்க பேர் வந்து ரெஹானா. நம்ம சென்னை கூடுவாஞ்சேரி போகுது இந்த கூண்டு வந்து. சென்னையில் வந்து கூடுவாஞ்சேரி அங்கேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அங்கே தான் போகுது இது. ஏன்னா வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, எல்லாமே நாங்களே தான் பண்ணுறோம். ஆமாம், எல்லாமே வெல்டிங்லேருந்து கூண்டில் பெயிண்டிங் பெயிண்டிங்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா நாங்கள் மட்டும்தான் என்ன செய்கிறோம் செய்கிறோம். அப்படிங்கையில தான் உங்களுக்கு வந்து இவ்வளோ சீப்பாக கொஞ்சம் கம்மியாக என்ன செய்ய முடியுது, எங்களால் கொடுக்க முடியுது. ரொம்ப அதிகப்படியான காசு வச்சு நம்ம ஒன்றும் பார்க்க போகிறதில்ல. எங்களுக்கு வந்து இதில் வந்து கூலிங்கிறதுக்கு மட்டும்தான். ஏன்னா எங்களுக்கும் வண்டி சார்ஜ் இருக்குது, நாங்களும் வண்டிக்கு எல்லாம் காசு கொடுக்கணும், எல்லாம் பண்ணி தான் நாங்கள் இணைய முடியும், செய்ய முடியும். இப்போ ஒரே ஆட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கூண்டும் சேர்றதுனால எங்களுக்கு கொஞ்சம் டெலிவரி சார்ஜ் கொஞ்சம் குறையும். அதுக்காக தான் வாரத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை இந்த மாதிரி லோடு மொத்தமாக சேர்ந்ததுக்கப்புறம் இணையும் கொண்டு போவோம். இப்போ எப்படின்னா கொஞ்சம் முட்டை அப்புறம் கொஞ்சம் கூண்டு எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல இணைஞ்சிருவோம், கொண்டு போயிடுவோம். இப்படி தான் நாங்கள் ஆட்டோவில் ஏற்றி ஃபுல்லாக இப்போ கட்டி இணைஞ்சிருவோம், கொண்டு போயிடுவோம். இப்போ ரெண்டு அடுக்குக்கும் ஒரு அடுக்குக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா, ரெண்டு அடுக்காக உள்ளது வந்து சின்ன இடத்துலையே நம்ம கொஞ்சம் அதிகமாக காடை வளர்க்கலாம். ஆனால் மெயின்டெனன்ஸ் வந்து எதில் ரொம்ப ஈஸி அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சிங்கன்னா, ஒரே அடுக்காக இருக்குதுல்ல அந்த கூண்டு தான் மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா ஒரு இன்றைக்கி வந்து எச்சம் போடுது அப்படின்னா நம்ம நூறு காடை கூண்டு அந்த ரெண்டு அடுக்காக இருக்குதுல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா காலையில் சாயந்தரமும் நம்ம வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு பத்து நாள் வேணால் நமக்கு அது ஒரு இதாக தெரியும், நம்ம செய்கிற மாதிரி தோணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்குன்னு மெனக்கெட்டு நம்ம பார்க்குற மாதிரி தோணும். இந்த அடுக்கு முறைப்படி உள்ள கூண்டு வந்து அதுதான். நாங்கள் ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாமே சொல்லிடுவோம். அவங்க விருப்பப்பட்டு கேட்குறத தான் நாங்கள் என்னையும் செஞ்சு கொடுத்துருவோம். இப்போ இவங்களும் ரெண்டு கூண்டு ரெண்டு அடுக்கு தான் கேட்டாங்க. இந்த நவீன் சொல்கிறவங்களும் ரெண்டு அடுக்கு தான் கேட்டாங்க. நாங்கள் விவரம் சொன்னோம், நீங்கள் ஃபஸ்ட்டு பிகினராக இந்த மாதிரி பண்ணுங்கள், உங்களுக்கு இதான் ஈஸி.
ஏன்னா வெளியில் வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து இது வந்து தினசரி அள்ளிக்கிட்டே இருக்க முடியாதுண்ணா அப்படின்னும். அது வந்து ஓகே சொல்லிட்டாங்க. ஓகே சொல்லிட்டு இதே மாதிரி கூண்டு எக்ஸ்ட்ரா ஐநூறுரூவா தான் வரும். ஆனால் அவங்களுக்கு எச்சம் அள்ளுறது ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு வாரத்துக்கு ஒருக்க கூட என்ன செஞ்சுக்கலாம், எச்சத்தை வந்து அள்ளிக்கிடலாம். லைட்டாக உமியை மட்டும் அப்பப்போ கீழே தூவிக்கிட்டே இருந்தால் போதும். கீழே அடியில் உள்ள கூண்டில் நம்ம டேரெக்டாக எச்சம் கீழே தானே விழுது, தரையில் தான் விழுது அப்படிங்கிற பிரச்சனை இருக்காது. இந்த கவர் போட்டு யூஸ் பண்ணுறது வந்து காலையிலும் சாயந்தரம் கன்ஃபார்ம் எடுத்தே ஆகணும். எச்சம் ஏன் நாங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம்னா, எச்சத்தால் தான் நோய் வர்றதுக்கு காரணமே எச்சத்தால் தான். எச்சம் சரியாக க்ளீன் பண்ணாமல் மேலே உள்ள எச்சம் வந்து கீழே உள்ள எறா பைப்புக்கு வடிஞ்சாலோ தண்ணியில் கலந்தாலோ நிப்பிளில் அந்த மாதிரி எல்லாத்துலேயும் கலந்தால் மட்டும்தான் காடைகளுக்கு வந்து என்னையும் நோய் வரும், இன்ஃபெக்ஷன் வந்து வர ஆரம்பிக்கும். அதனால் சுத்தமாக வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. இப்போ ஆட்டோ கிளம்பிருச்சு. இங்கேருந்து பார்த்திங்கன்னா எங்கள் இது வந்து ஊத்துமலை கிராமம். இந்த ஊர்லேருந்து சங்கரன்கோவிலுக்கு போகுது இந்த வண்டி வந்து. அங்கே போய் ரதிமீனா பார்சல் சர்வீஸ்ன்னு சொல்லி இருக்குது. அதில் தான் நாங்கள் என்ன செய்வோம், அந்த ட்ராவல்ஸில் தான் நாங்கள் ஏற்றி விட்றோம். ஆமாம், எப்பவும் வாரத்துக்கு ரெண்டு இல்லை மூணு லோடு நாங்கள் எப்பவும் கொண்டு போயிடுவோம். முட்டை எல்லாமே ஏற்றுறது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சர்வீஸில் மட்டும்தான் நாங்கள் ஏற்றுறோம். எந்த டேமேஜும் கிடையாது. எல்லாம் நீட்டாக பக்காவாக போய்கிட்டு இருக்கு. அப்புறம் இந்த மாதிரி கூண்டு வேணும் அவங்கவுங்களுக்கு இதில் வந்து நாங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். ஆமாம், நீங்கள் ஃபோன் பண்ணி உங்கள் புக்கிங்கை வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். ஒரு வாரத்தில் நாங்கள் என்ன செஞ்சிருவோம், ஏற்றி விட்ருவோம். ஒரு சில பேருக்கு கொஞ்சம் டைம் ஆகுது, கொஞ்சம் எங்களுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நம்ம எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நாங்களும் அனுப்பி விட்ருதோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.